வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் மேலநம்பிபுரத்தில் வீட்டில் தனியாக இருந்த தாய் சீதாலட்சுமி மகள் ராமஜெயந்தியை கடந்த 3ஆம் தேதி மர்ம கும்பல் கொடூரமாக கொலை செய்து நகை மற்றும் பணத்தை கொள்ளையடித்து தப்பியது. எட்டயபுரம் போலீசார் கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட வேல்முருகன், முகேஷ் கண்ணன் இருவரை கைது செய்தனர். வழக்கின் முக்கிய குற்றவாளியான முனீஸ்வரனை கைது செய்ய 9 தனிப்படைகள் அமைத்து தேடி வந்தனர். அதிகாலை தூத்துக்குடி மதுரை ரோட்டில் சுற்றித் திரிந்த முனீஸ்வரனை குளத்தூர் SI Muthuraj மற்றும் சக போலீசார் பிடிக்க முயன்றனர். அப்போது ஏற்பட்ட மோதலில் SI Muthuraj, காவலர் ஜாக்சன் ஆகிய இருவருக்கும் காயம் ஏற்பட்டது. இதனை சாதகமாக்கி முனீஸ்வரன் தப்ப முயன்றார். SI Muthuraj முனீஸ்வரனை காலில் சுட்டு பிடித்தார். முனீஸ்வரன், SI Muthuraj, காவலர் ஜாக்சன் ஆகிய மூவரும் தூத்துக்குடி அரசு ஹாஸ்பிட்டலில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டனர். பெரம்பலூரை சேர்ந்தவர் அப்துல் ஹபீஸ், வயது 22, BE computer science 4ஆம் ஆண்டு மாணவர். இன்ஸ்டாகிராமில் 3 பெண்களை ஒரே நேரத்தில் காதலித்துள்ளார் அப்துல் ஹபீஸ். திருச்சி துறையூரை சேர்ந்தவர் லோகநாயகி, வயது 32. பெற்றோரை இழந்த இவர் தனது சித்தி வீட்டில் தங்கியிருந்தார். இன்ஸ்டாகிராமில் அப்துல் ஹபீஸை காதலித்துள்ளார். வீட்டிற்கு காதல் விவகாரம் தெரிந்தவுடன் லோகநாயகி வீட்டை விட்டு வெளியேறினார். சேலத்தில் ஒரு விடுதியில் தங்கி தனியார் ஸ்டடி சென்டரில் பணியாற்றியுள்ளார். இந்நிலையில் அப்துல் ஹபீஸ் சென்னையை சேர்ந்த IT ஊழியர் தாவியா சுல்தானா மற்றும் துறையூரை சேர்ந்த நர்சிங் மாணவி முனிஷாவையும் காதலித்துள்ளார். விஷயம் தெரிந்த லோகநாயகி அப்துல் ஹபீஸை கண்டித்துள்ளார். ஆரம்பத்தில் அப்துல் ஹபீஸ் லோகநாயகியை தனது மதத்திற்கு மாறும்படி வற்புறுத்தியதாக கூறப்படுகிறது. முதலில் மறுத்த லோகநாயகி பின்னர் பர்தா அணிந்து பணிக்கு சென்றுள்ளார். வயது மூப்பு காரணமாக லோகநாயகியை கழட்டிவிட அப்துல் ஹபீஸ் முடிவெடுத்தார். இதனால் இருவருக்கும் வாக்குவாதம் முற்றியது. இந்நிலையில் தனது மற்ற இரு காதலிகளிடம் லோகநாயகியின் விவகாரத்தை கூறியுள்ளார் அப்துல் ஹபீஸ். லோகநாயகியை கொலை செய்துவிட்டு உங்களுடன் இருப்பேன் என அப்துல் ஹபீஸ் ஆசை வார்த்தை கூறியுள்ளார். பிப்ரவரி 1ஆம் தேதி லோகநாயகியை ஏற்காடு மலைக்கு வருமாறு அப்துல் ஹபீஸ் அழைத்தார். காரில் தனது மற்ற இரு காதலிகளுடன் அப்துல் ஹபீஸ் ஏற்காட்டிற்கு சென்றார். மோனிஷா மயக்கவியல் துறை நர்சிங் மாணவி. அவரது உதவியுடன் அப்துல் ஹபீஸ் மற்றும் சுல்தானா சேர்ந்து லோகநாயகிக்கு மயக்க ஊசி போட்டுள்ளனர். தற்கொலை செய்தது போல இருக்க வேண்டும் என்பதற்காக மயக்க நிலையில் இருந்த லோகநாயகியை 20 அடி பள்ளத்தில் தூக்கி வீசினர். நேற்று மலைப்பகுதியில் துர்நாற்றம் வீசியதால் போலீசார் சோதனை நடத்தினர். அழுகிய நிலையில் கிடந்த பெண் சடலத்தை கைப்பற்றினர். சடலத்தின் அருகில் கிடந்த ஹேண்ட்பேக்கில் இருந்த ID கார்டை வைத்து அது லோகநாயகியின் உடல் என உறுதி செய்யப்பட்டது. லோகநாயகியின் செல்போனை பறிமுதல் செய்த போலீசார் விசாரணை நடத்தினர். செல்போன் சிக்னலை டிராக் செய்த போலீசார் அப்துல் ஹபீஸ் மற்றும் அவரது காதலிகளான தாவியா சுல்தானா மற்றும் மோனிஷாவை கைது செய்தனர். விசாரணை தொடர்கிறது.
முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 77வது பிறந்தநாள் பொதுக்கூட்டம் விருதுநகர் தேசபந்து மைதானத்தில் நடைபெற்றது. பொதுக்கூட்டத்திற்கு அவைத்தலைவர் விஜயகுமரன் தலைமை வகித்தார். அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி மற்றும் மாக்வா பாண்டியராஜன் உள்ளிட்டோர் பங்கேற்று நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். தொண்டர்கள் சார்பில் ராஜேந்திர பாலாஜிக்கு வெள்ளிவாள் பரிசாக வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பலரும் பொன்னாடை அணிவித்தனர். விருதுநகர் பாண்டியன் நகரை சேர்ந்த கிழக்கு ஒன்றிய எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் நந்தகுமார் வரிசையில் வராமல் முந்திக் கொண்டு பொன்னாடை அணிவிக்க வந்தார். அவரை ராஜேந்திர பாலாஜி கன்னத்தில் பலார் என அறைந்து கடிந்து கொண்டார். அதிமுக பொதுக்கூட்டத்தில் நிர்வாகியை முன்னாள் அமைச்சர் அறைந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. கோடநாடு எஸ்டேட்டில் 2017ஆம் ஆண்டு கொலை கொள்ளை சம்பவம் நடந்தது. இந்த வழக்கில் சிபிசிஐடி ஏடிஎஸ்பி முருகவேல் தலைமையில் இதுவரை சுமார் 250 பேரிடம் வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளது. வழக்கின் முக்கிய சாட்சியாக கருதப்படும் எஸ்டேட் மேனேஜர் நடராஜன் காந்திபுரம் சிபிசிஐடி ஆபீஸில் இன்று நேரில் ஆஜரானார். எஸ்டேட்டில் சம்பவ இடத்தில் இருந்த சிசிடிவி குறித்த முக்கிய தகவல்கள் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. விசாரணை தொடர்கிறது.
ஆதரிப்போம், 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 ஆதரிப்போம்.
மதுரை மாநகர பாஜ சார்பில் சிம்மக்கல் பகுதியில் பாஜ மாநில செயலாளர் ராமஸ்ரீனிவாசன் தலைமையில் புதிய கல்விக் கொள்கையை ஆதரித்து கையெழுத்து இயக்கம் நடத்தப்பட்டது. பாஜவினர் வீடுகள், கடைகளில் புதிய கல்விக் கொள்கையை ஆதரித்து கையெழுத்துக்களை பெற்றனர்.
தேசிய கல்விக் கொள்கை என்பது ஒரு 500 பக்க டாக்குமெண்ட்டுங்க. நீங்க வாசி பார்த்துருப்பீங்க. இந்தியாவுடைய எல்லா மொழிகள்லையும் தேசிய கல்விக் கொள்கை கிடைக்குது. நீங்க கூகுளில் போய் தமிழ்ல வேணா தமிழ்ல டவுன்லோட் பண்ணலாம், மலையாளத்துல, கன்னடத்துல, எல்லா பிராந்திய மொழிகள்ல இருக்கு. அதுல 2 அல்லது 3 பக்கம் தான் மொழி கொள்கை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. மிச்சம் 495 பக்கத்துக்கு மேல தேசிய கல்வி எப்படி இருக்கணும்னு சொல்லியிருக்கு. அதுல ஆசிரியர்களுக்கு எப்படி பயிற்சி இருக்கணும், பயிற்சி நிறுவனங்கள் இருக்கணும், ஆசிரியர்களுக்கு என்னென்ன திறன்கள், அறிவு மேலாண்மை, ஆராய்ச்சி, உயர்கல்வியில ஆராய்ச்சி நிலை எப்படி இருக்கணும், அதை பார்த்து மாத்திரமே ஒரு 50-60 பக்கம் இருக்கு. பட்டியல் சமுதாய மக்கள், பழங்குடியின மக்கள், இந்த ரெண்டுலையுமே இருக்கிற பெண்கள் எல்லாமே சமூகத்திலே ஒட்டுமொத்தமாக இருக்கிற ஒரு 50% பெண்கள் கல்வி, இடைநிற்றல் எப்படி இருக்கக்கூடாது, சமமான கல்வி வாய்ப்புகள் எப்படி எல்லாருக்கும் வழங்கப்படணும், யாராவது ஒருத்தருக்கு கல்வி கற்பதில் தடை ஏற்பட்டு விடக்கூடாது. இப்படி எல்லா வகையிலும் யோசிச்சு யோசிச்சு செய்யப்பட்டதான் இந்த தேசிய கல்விக் கொள்கை திட்டங்க. இதை ஏதோ மொழி மாத்திரம் சொல்லதா சொல்லி இந்த தேசிய கல்விக் கொள்கையில இந்திய திணிக்கிறாங்கன்னு திமுக பொய் சொல்லி இன்னைக்கு மக்கள் மத்தியில் ஒரு பெரிய பிரச்சாரம் பண்ணி அதற்கும் சர்வ கட்சி கூட்டமாக நடத்தி ஒரு கபட நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறாங்க. திமுகவினுடைய அரசியலே நாடக அரசியல். அண்ணாதுரை அவர்கள் 65ல இந்தி போராட்டம் நடத்துறப்ப, இந்தியர் போராட்டம் நடத்துறப்ப அவருக்கு நேர்மை இருந்துச்சு. திமுக இருந்து அப்ப அண்ணாதுரை அவர்கள் எந்த இந்தி பள்ளிக்கூடம் நடத்தல, செல்ஃப் பினான்ஸ்ல கல்லா கட்டல, கல்வி நிலையங்கள் நடத்தி கல்லா கட்டல அண்ணாதுரை. அவர் ஒரு அடிப்படையா ஒரு கேள்வி கேட்டார். வடகத்திக்காரனுக்கு மாத்திரம் 2 மொழி படிக்கிறான், உத்தரப்பிரதேசக்காரன் ஹிந்தி இங்கிலீஷும் படிச்சுக்குவான், நான் மாத்திரம் ஏன் 3 மொழி படிக்கணும்னு கேட்டார். நியாயமான கேள்வி தானே அவர் கேட்டது. அவனை தமிழ் படிக்க சொல்லுங்க, இல்ல அவனே மூணாவதா ஒரு மொழி படிக்க சொல்லுங்க, நானும் மூன்றாவது மொழி ஏத்துக்கிறோம்னு அண்ணாதுரை அவர்கள் தெளிவா சொன்னார். அதை ஏத்துக்கிறது காங்கிரஸுக்கு அப்ப துப்பு இல்ல, திராணி இல்ல. இன்னைக்கு அண்ணா அவர்கள் சொன்னதுதான் ஐயா நரேந்திர மோடி நிறைவேற்றிட்டு இருக்காரு. மூன்றாவது மொழியை இந்தியா முழுக்க பொதுவாக்கி இருக்கோம். தமிழை மாத்திரம் மூணாவது மொழி படிக்கல, இந்த உத்தரப்பிரதேசக்காரனும் மூணாவது மொழி படிக்கணும், அஸ்ஸாம்காரனும் படிக்கணும், ஏதாவது ஒரு இந்திய மொழியை வச்சுக்கோ, அவ்வளவுதான். அது கூட பெரிய இலக்கிய இலக்கண அளவுல இல்ல. ஹிந்தி படிக்கணும், மலையாளம் படிக்கணும்னா மலையாளத்துல லிட்ரேச்சர் வாங்குற அளவுக்கு இல்ல, அவார்டு வாங்குறதுக்கு அளவு இல்ல, சாதாரணமா எழுத படிக்கிறது தெரியுற அளவுக்கு பேசிக் நாலேஜ். ஒரு கார் வாங்குறோம்னா அதுல ஹை எண்ட் இருக்கு, லோ எண்ட் இருக்குல்ல, அது மாதிரி தேர்ட் லாங்குவேஜ்ன்றது குறைஞ்சபட்ச படிப்பு தான். எளிதில் சுலபமா அவங்க கத்துக்கிற மாதிரி பாஸ் பண்ற மாதிரி தான் இருக்கும் அது. சார், மும்மொழி கொள்கை ஏற்றுக்கொண்டிருக்கிற குஜராத் பொருளாதார வளர்ச்சியில உச்சத்துல இருக்கா, பாட்டத்துல இருக்கா? மும்மொழி கொள்கை ஏற்றுக்கொண்டிருக்கிற கர்நாடகா பொருளாதார வளர்ச்சியில உச்சத்துல இருக்கா, கீழே இருக்கா? பஞ்சாப் எங்க இருக்கு? ஹரியானா எங்க இருக்கு? நீங்க சொல்ற எக்கனாமிக் இண்டெக்ஸ்ல நானும் சொல்றேன், எல்லாத்தையும் விடுங்க, மகாராஷ்டிரா எங்க இருக்கு? மும்மொழி கொள்கை ஏற்றுக்கொண்டிருக்கிற மகாராஷ்டிரா தமிழ்நாடு மாதிரி பல மடங்கு உச்சத்துல இருக்கு எல்லாத்துலயும், கல்வியில, பொருளாதாரத்துல, டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ்ல. ஊபி பீகார் பின்தங்கி இருப்பதற்கு தொடர்ந்து அங்கே காங்கிரஸ் ஆட்சியில இருந்தா தான் காரணம். பிஜேபி ஆட்சியில இந்த 10 வருஷத்துல யோகி அவர்கள் எங்கேயோ உச்சத்துக்கு கொண்டு போயிருக்காரு 9 ஆண்டுகள்ல. இன்னொரு 5 வருஷத்துல ஊபி will rock. அதுல இந்தி தான் மூணாவது மொழியா படிக்கணும் இருக்கான்னு சொல்லுங்க சார். இல்லைன்னு நான் சொல்றேன். சரி, ஒருவேளை திமுகவினுடைய வாதத்துக்கே வர, தமிழ்நாட்டுல 3 மொழி இல்லைன்னு டெக்ளேர் பண்ணுங்க. தமிழ்நாட்டுல அரசு பள்ளிக்கூடமோ தனியார் பள்ளிக்கூடமோ மும்மொழி திட்டம் இல்லைங்க, இரு மொழி தான் இருக்கு. தமிழ்நாட்டு மாணவன் மூணாவது மொழி படிக்கல, அதனால இங்க இந்த மூணாவது மொழி வேண்டாம்னு சொல்லுங்க. அப்படி இல்லையே, சிபிஎஸ்சில படிக்கிறான், ஐசிஎஸ்சில படிக்கிறான், மெட்ரிக் சிலபஸ்ல படிக்கிறான், உங்க பிள்ளைங்க படிக்குது. திமுக காரங்க இந்தி பள்ளிக்கூடம், மூணாவது மொழி பள்ளிக்கூடம், பிரெஞ்சு, ஜெர்மனி, ஜாப்பனீஸ் பள்ளிக்கூடம்லாம் இந்திக்காரன் நடத்துறாங்க. கல்வி அமைச்சருடைய மகன் பிரெஞ்சு படிக்கிறான்.
அப்ப நீங்க எல்லாம் வேற வேற மொழிகள் கற்றுக்கொள்கிற வாய்ப்பை நீங்கள் உருவாக்கி கொண்டு அதுல நீங்க கல்லா கட்டுறப்ப சாதாரண ஏழை எளிய மாணவனுக்கே அந்த வாய்ப்பை மறுக்கிறீங்கன்னு தான் கேள்வி. நான் அதனால சொன்னேன், அண்ணாதுரை பேசும்போது அவருக்கு நேர்மை இருந்தது. இந்தி கூடாது என்று சொல்லும் போது அந்த நேர்மையை மதிக்கிறேன். அவர் கொள்கையை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை, ஆனால் அவருடைய நேர்மையை நான் மதிக்கிறேன், நாணயத்தை மதிக்கிறேன். ஸ்டாலினுக்கு அந்த நாணயம் இருக்கான்னு கேட்கிறேன். நேர்மை இருக்கா ஸ்டாலினுக்கு? உங்க கட்சிக்காரன் நடத்துற பள்ளிக்கூடத்தை மூடுவீங்களா நீங்க? இரு மொழி தாண்டி திமுக காரன் நடத்துற பள்ளிக்கூடத்துல மூணாவது மொழி இல்ல அறிவிப்பீங்களா? அயோக்கியத்தனம் சார் இதெல்லாம்.
புதுச்சேரி காரைக்காலில் சர்வதேச ரோட்டரி சங்கம் சார்பில் பிரதமரின் மலிவு விலை மக்கள் மருந்தகம் குறித்த விழிப்புணர்வு ஊர்வலம் கலெக்டர் அலுவலகம் முன்பிருந்து தொடங்கியது. ஊர்வலத்தை தனியார் மெடிக்கல் காலேஜ் முதல்வர் டாக்டர் குணசேகரன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். ஊர்வலம் முக்கிய வீதிகள் வழியாக காரைக்கால் புதிய பஸ் ஸ்டாண்டில் முடிவடைந்தது. ரோட்டரி சங்கம் உறுப்பினர்கள், NSS மாணவர்கள் 200க்கும் மேற்பட்டோர் மலிவு விலை மக்கள் மருந்தகம் குறித்த விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தி பங்கேற்றனர்.
வாங்குறதுக்கு இதுக்கு பாத்தீங்கன்னா அங்க 100% அங்க 20% விலையில கிடைக்குது. 80% டிஃபரன்ஸ் இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா மருந்தோட குணம் கம்மியா இருக்கிறதுனால இல்ல, சீப்பான மெடிசன் நினைச்சுக்க வேண்டாம். தயாரிக்கின்ற அந்த உற்பத்தி பண்ணுகின்ற மொத்தமா எங்க தயாரிக்கிறாங்களோ, டெல்லியிலயோ அங்க ஹிமாச்சல பிரதேசத்திலயோ மத்திய ஒரு இடத்துல எங்க தயாரிக்கிறாங்களோ அங்கேயே அரசாங்கமே கொள்முதல் செய்து அங்க டிஸ்ட்ரிபியூட்டர் கொடுத்துருது, அவங்க ஏஜென்சி கொடுத்துருது. அதனால ஒரே ஒரு இடைத்தரகர் இருக்கிறதுனால விலை ஏறாம ஒரே ஒரு கொஞ்சம் தான் லாபம் வச்சு விற்கப்படுகிறது. அதனாலதான் அந்த விலை கம்மியா இருக்கு. மற்றபடி ஒரு பெரிய கம்பெனி நிறுவனம்னா ஒரு 10 கை மாறுது. டெல்லியில இருந்து ஒரு சூப்பர் ஸ்டாக்கிஸ்ட், அங்கேருந்து ரீஜனல் ஸ்டாக்கிஸ்ட், ரீஜனல்ல இருந்து சென்னையில ஒரு சூப்பர் ஸ்டாக்கிஸ்ட், அப்புறம் தஞ்சாவூர் காரைக்கால் இது மாதிரி ஒரு மாவட்ட ஸ்டாக்கிஸ்ட், அவன் ரீட்டைலர் கொடுத்து இப்படி 6 கை மாறி அங்க இடையில ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் வந்து அதுக்கு விளம்பரம் கொடுத்து டாக்டரை பார்த்து அதுக்கு செலவழிச்சு நிறையா அவங்களுக்கு ஏரோப்ளேன்ல இருந்து கமிஷன் இது கான்பரன்ஸ் போற வந்து கம்பெனிகள் பணம் கொடுக்குறாங்க, அவருடைய செலவெல்லாம் ஏற்றுக்கிறாங்க. இந்த தலையில இதெல்லாம் மக்கள் தலைவர் தான் வைக்கப்படுகிறது, இந்த மருந்து தலைவர் தான் வைக்கப்படுகிறது. இதனால் விலை ஏற்றப்படுகிறது வந்து குவாலிட்டி இல்ல, குறையல அப்படின்னு நினைக்க வேண்டாம். எனவே இந்த மக்கள் மருந்தகம், மத்திய அரசு உருவாக்கிவிட்ட மக்கள் மருந்தகம் வந்து நிச்சயமாக தரமான மாத்திரைகளை தான் வழங்குகிற என்ற ஒரு விழிப்புணர்வை நாம் எல்லாத்தையும் ஏற்படுத்தணும். எல்லாத்துக்குமே ஈவன் சர்ஜிக்கல் முட்டிக்கு போட்டுக்கிற பேண்டு, கழுத்துக்கு போட்டுக்கிற காலரு, இதெல்லாம் போய் பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு 800 ரூபாய் விற்கிறது 200 ரூபாய்க்கு விற்குது. முழங்கால் அணியிற பட்டி வந்து 200 ரூபாய்க்கு விற்குது. வெளியில வாங்கினா 800 ரூபாய் அந்த கம்பெனி வாங்கினா. காலர் வாங்க, செர்விக்கல் காலர் வாங்கினா 1200 ரூபா 1500 ரூபா இருக்கு. இங்க 500 ரூபா 400 ரூபாய்க்கு கிடைக்கும். எல்லாம் காரணம் அதே தான், அதே மெட்டீரியல் தான். அதனால் இதை நீங்கள் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். மாணவர்களே உங்கள் பெற்றோர்களிடமும் உங்கள் நண்பர்களிடம் சொந்தக்காரர்களிடம்லாம் சொல்லி மக்கள் மருந்தகத்துக்கு நாம் ஆதரவு கொடுத்தோம் என்றால் இன்னும் நிறைய கடைகள் உருவாகும், நிறைய மக்களுக்கு குறைந்த விலையில மருந்து கிடைச்சு மருந்தை வந்து குறைச்சி சாப்பிட்டு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உருவாகாம நல்ல பூரண ஆயுளோட நீண்ட ஆயுளோட நல்ல உடல் நலத்தோட மக்கள் வாழ்வதற்கு ஒரு சூழ்நிலை உருவாகும்.